இன்னைக்கு வந்து திமுகவுக்கும் விசிகவுக்கும் தொகுதி உடன்பாடு முடிஞ்சிருக்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கு. அவங்களுக்கு விழுப்புரம், சிதம்பரம் ரெண்டு தனி தொகுதிகளை வந்து ஒதுக்கியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து நிச்சயமா மூணு தொகுதியாவது கொடுப்பாங்கன்னு நான் எதிர்பார்த்தேன். நேற்று வரைக்கும் விசிகாவோட நிலைப்பாடும் அதுவாக தான் இருந்தது. ரெண்டு தனி தொகுதி ஒரு பொது தொகுதி வேணும்னு அவங்க திமுக கிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு அரசியல் சூழ்நிலை காரணங்களால் இந்த இரண்டு தொகுதிகளுக்கு ஒத்துக்கிறோம்னு திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஆனால் கண்டிப்பாக வந்து திமுக விசிகாவுக்கு மூணு தொகுதி ஒதுக்கியிருக்கணும். அதில் ஒரு பொது தொகுதி கண்டிப்பாக கொடுத்துருக்கணும். போன சட்டமன்ற தேர்தலில் அது மாதிரி கொடுத்தீங்க, ரெண்டு பொது தொகுதியில் அவங்களை ஜெயிக்கவும் வச்சிங்க. களத்தில் ஒன்றுமே செய்யாத காங்கிரஸ்க்கு தேர்தல் நேரத்தில் மட்டும் வந்து ஆக்டிவாக இருக்கிற காங்கிரஸுக்கு கொடுக்கறத விட அவங்க கோட்டாலேருந்து ஒரு தொகுதியை வந்து நீங்கள் நிச்சயமாக வந்து விசிகாவுக்கு கொடுத்துருக்கலாம், கன்சிடர் பண்ணியிருக்கலாம். ஆல்ரெடி வன்னியரசு அவர்கள் வந்து ஒரு டிவி பேட்டியில் அவங்க மக்கள் நல கூட்டணின்னு இருக்கும்போது பொது தொகுதிக்கெலாம் நீங்கள் ஆசைப்படலாமான்னு கேட்டாங்கன்ற ஒரு விமர்சனம் வந்து இன்னைக்கு வரைக்கும் பொதுத்தளத்தில் இருக்குது. அதை வந்து போன தடவை ரெண்டு தொகுதி கொடுத்து ஓரளவு நீங்கள் சரி பண்ணியிருந்தாலும் அதை ஒரு ட்ரெண்ட் ஆக்கியிருக்கலாம், அது ஒரு கண்டினியூவாக அதை பண்ணியிருக்கலாம். பண்ண வேண்டியது வந்து திமுகவோட கடமை. எப்படின்னு கேட்குறீங்களா? இன்னைக்கு இடைநிலை சாதிகள் கிட்ட வந்து அதிகாரமும் வேலை வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கு அப்படின்னா அதுக்கு திமுகவோட வளர்ச்சி ஒரு முக்கிய காரணம். இன்னைக்கு அடியாளம் வரைக்கும் பிற்படுத்தப்பட்ட சமூகங்களுக்கு வந்துட்டு எல்லாமே போய் சேர்றதுக்கு வந்துட்டு அது ஒரு காரணம். அதே மாதிரி விசிக வளர்றதும் இன்னும் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அதிகாரமும் வேலை வாய்ப்புகளும் எல்லா இதுவும் போய் சேர்றதுக்கு ஒரு நிச்சயமா அது ஒரு காரணமா இருக்கும். ஸோ திருமாவளவன் அவர்களோட கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்துட்டு பொது தொகுதியில நின்னா மாற்று சமுதாய மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு இருக்கிற பார்வையை மாத்தி மக்களை அரசியல் வயப்படுத்துறதுக்கு வந்து திமுகவோட வரலாற்று கடமை அது. நிச்சயமா நீங்க அதை செய்யணும். ஆக்சுவலா இந்த வாட்டியே செஞ்சிருக்கணும். செய்வீங்கன்னு நான் ரொம்ப நம்பினேன். ஒரு வேளை வந்து காங்கிரஸ் கோட்டாலேருந்து கொடுக்க முடியாமல் போச்சுன்னா, ஏன்னா ஆல்ரெடி காங்கிரஸுக்கு கம்மியான தொகுதிகள் தான் ஒதுக்க முடியுங்கிற மாதிரியான பேச்சு வந்து சமூக வலைதளங்கள்ல உழவுது. அது உண்மையும் கூட. உங்க கோட்டால இருந்தாவது ஒரு பொது தொகுதியை எடுத்து நீங்க கண்டிப்பா விசிக கட்சிக்கு கொடுத்துருந்துருக்கணும். இன்னைக்கு திமுக வந்து ஆட்சி கட்டில இருக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் வந்து விசிகாங்கிறத வந்து யாருமே மறுக்க முடியாது.
அவங்களால மொபிலைஸ் ஆன ஓட் பேங்க்ல தான் நீங்கள் நிறையா தொகுதியில் ஜெயிச்சிங்கிறதையும் யாரும் மறுக்க முடியாது. இதை வந்து திருமா அவர்களோட அறுபதாவது பிறந்த நாளில் வந்துட்டு மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு மேடையிலேயே சொன்னார். நிறைய மேடைகளில் சொல்லிட்டாரு, உங்களால தான் நான் இங்கே உட்காந்துருக்கேன்னு அவர் நிறைய மேடைகளில் சொல்லிட்டாரு. அதுக்கான மரியாதையும் இதையும் அவர் கொடுக்குறாரு, அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. எவ்வளவு நெருக்கடிக்கு நடுவுலையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு வந்துட்டு ஒரு பொது தொகுதியை திமுக ஒதுக்கி இருக்கணும். ஒதுக்க வேண்டியதும் மாற்று சமுதாய மக்களை வந்து விசிகாவுக்கு ஓட்டு போட வைக்க வேண்டியதுலையும் திமுக திமுகவுக்குன்னு ஒரு கடமை, ஒரு பொறுப்பு இருக்கு. அதை திமுக செய்யணும், செய்யும்னு நம்புறேன். இதுல ஒரே ஆறுதலான விஷயம் என்னன்னா, விசிக வந்து ரெண்டு தொகுதியிலையும் தன்னோட சின்னமான பானையிலேயே நிற்கிது. ரெண்டு தொகுதியிலையும் ஒருவேளை ஜெயிச்சா மாநில கட்சிக்கான அந்தஸ்து அதுக்கு கிடைக்கும், கிடைக்கணும். இதே நிறைய திமுக ஆதரவாளர்கள் நிறைய பேர் நான் பார்த்தேன். இது வந்து ரெண்டு தொகுதி கொடுக்கறதுங்கிறது வேற, ரெண்டு எம்பி சீட்டுங்கிறது வேற. அவங்களுக்கு ரெண்டு தொகுதி கொடுத்தோம்னா அதில் கண்டிப்பாக அவங்க ஜெயிச்சிருவாங்க, ரெண்டு எம்பி சீட்டு கொடுக்குறோம் அவங்களுக்கு மாநில அந்தஸ்து கிடைக்க போகுது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. இன்னொரு தொகுதி பொது தொகுதி கொடுத்து அதுலேயும் அவங்களை ஜெயிக்க வைக்கிறதும் திமுகவோட கடமை. அது நீங்களும் தான் உணரணும். எனக்கு தெரிஞ்சு நிறையா திமுக காரங்களே வந்து விசிகாவுக்கு இன்னொரு சீட்டு அதிகமாக கொடுத்துருந்தா சந்தோஷம்தான் பட்டிருப்பாங்க. அந்த மாதிரி கொடுப்பாங்கங்கிற எதிர்பார்ப்பு வந்து அவங்ககிட்டயே இருந்ததை நான் வந்து சமூக வலைதளங்களில் வந்துட்டு நான் பார்த்தேன், அவங்க பார்த்தேன், ஃபீல் பண்ணேன். இது நிச்சயமா ஒரு ஏமாற்றம் தான். இன்னும் இன்னுமே கூட வந்து திமுக தலைமை வந்து தன்னோட கோட்டாலேருந்து ஒரு தொகுதியை கொடுக்கறதுக்கு கன்சிடர் பண்ணலாம். ஒருவேளை பண்ணலைன்னா கூட எதிர்கால தேர்தல்களில் நீங்கள் அதை பண்ணணும், அந்த கடமை உங்களுக்கு இருக்கு. திருமா அவர்கள் வந்து வளர்றது வாக்கரசியல்ல திமுகவுக்கு சாதகமா பாதகமான்னு நம்ம இப்போ சொல்ல முடியாது. ஒரு எதிரியை வந்து வாக்கரசியல்ல ஒரு கட்சியை வளர்க்கும் வளர்க்குறதுங்கிறது வந்துட்டு சாத்தியம் இல்லை. ஆனால் அது திமுகவுக்கு நல்லதோ கெட்டதோ தமிழ்நாட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. தமிழ்நாட்டு மக்கள் வந்து திருமாவளவன் அவர்களை வந்து ஒரு சாதி கட்சி தலைவராக பார்க்காம, அந்த கட்சியில் ஒரு சாதி தான் இருக்குங்கிற மாதிரி பார்க்காம, அவர் என்ன பேசுகிறாரு, தமிழ்நாட்டுக்கான என்ன தொலைநோக்கு பார்வை வச்சிருக்காரு, அவர் சனாதனத்தையோ இல்லை வேற சமுதாய கொடுமைகளையோ எவ்வளோ தூரம் எதிர்க்கிறாருன்னு பார்த்து அவங்களாவே வந்து அவரை ஆதரிக்கிற மனநிலைக்கு மாறணுங்கிறது வந்து என்னோட ஆசை. போன தடவை நடந்த மாதிரி கடைசி ரவுண்டு வரைக்கும் ஜெயிப்பாரா தோப்பாராங்கிற மாதிரி போகிறதுங்கிறது வந்து ரொம்ப தப்பு. அதுவும் திருமாவளவன் மாதிரி ஒரு தலைவருக்கு அது நடக்கிறது வந்து ரொம்ப தப்பு. திமுகவும் சரி, தமிழக மக்களும் சரி, விசிகாவை வளர்க்குறது உங்களுக்கு நிச்சயமாக நல்லது. திமுகவுக்கு எப்படி நல்லதுன்னா, பாஜ பாஜகவுக்கோ இல்லை வேற கட்சிகளுக்கோ செதறக்கூடிய இந்த வெற்றிடம் இருக்க இருக்கிறதுனால செதறக்கூடிய ஓட் பேங்க் வந்துட்டு திருமாவளவன் பின்னாடி போகிறது வந்துட்டு உங்களுக்கும் நல்லது, தமிழ்நாட்டு மக்களுக்கும் நல்லது. திமுக தலைமை இதை யோசிப்பாங்கன்னு நிச்சயமாக நான் எதிர்பார்க்குறேன்.